அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். உனக்காக அவர் எழுந்தருளுகிற தேவன், உனக்காக அவர் யாவையும் செய்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்காக பராக்கிரமம் செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரியாலதல போது நீமனகோலத ரிஹந்து ரீமனகதலபோ தீமாக்கபோ ரகலகந்த நகாது நிமிக்கபனகதலபோ தியாலதலபோ ஷபலகுந்த நகாது நீமிக்கபனகதலபோ ரீமனகாலதல ஹந்து நீமினி பலகதலபோ ரீகமனகதலபோ ஷப ரகுந்து ரிஹாலத நீமிக்கபனகதலபோ தீமாக்கபனகதலபோ துரிஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலதலபோ துரிஹந்தலகதனமோ தீமாக்கபோ ரகலதலபோ ஷம நகுதுரிஹாலதலபோ தீம நீபனகதலபோ கப ரகுந்தலகதனமாது நீம நகோலதலபாது நீமானகதலபோ தீமாக்கபோ ரகதலபோ திஹாலதலபோ ஷபலகதலபோ தீமாக்கபனகது நீக்கப நகதலபோது நீம நிகாலதனமோ. இந்த பூமி நிலை மாறி போனாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நீ பயப்படாதிருப்பாயாக. ரீம நாலதர போஷபா லகுத்து நிகாலதனமோ, நான் உனக்கு பலனாயிருக்கிறேனே, நான் உனக்கு அடைக்கலமாயிருக்கிறேனே, நான் உனக்கு கேடகமாயிருக்கிறேனே. நீம நாலதல போஷப லகுந்தனகதனமோ, உன் இருளை வெளிச்சமாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. ரீமாக்கபோ ரகலத ரியாந்துரிமனகதனமோ தீமாக்கபோ நகதனமோ, உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீம நகாலதனமோ, உனக்காக பராக்கிரமம் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. தீம நகோலதலமோ சிகானதும் நிமிக்கபனகதனமோ, அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியங்களை விளைவியாமற் போனாலும், அக்கிடையிலே ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நீ எனக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உன் ரட்சிப்பின் தேவனுக்குள் நீ களி கூறுவாயாக. உன் இருதயம் எனக்குள் மகிழ்ந்திருப்பதாக. ரீமா நகலதன போஷப லகுந்த நகதனமோ தீமா நகதனமோ, எனக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உன்னுடைய பலனாயிருக்கிறதே. ரீமாக்கபோ நகனதனமோ, நீ என்னாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வாய், என்னாலே நீ ஒரு மதுளை தாண்டுவாய். ரீமானதர போஷப லகுது ரிஹா துணி மனகதனமோ, என் நாமத்தினாலே நீ ஜெயம் எடுப்பாய், என் நாமத்தினாலே நீ சகலத்தையும் மேற்கொள்வாய். பயப்படாதிருப்பாயாக. உன் ரட்சிப்பின் தேவனுக்குள் நீ மகிழ்ந்து களி கூறுவாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்காக பராக்கிரமம் செய்கிற தேவன். அவருடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். அவர் உனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உன் இருளை வெளிச்சமாக்குகிறவர், உனக்கு அவர் பலனாயிருக்கிறவர், உனக்கு கேடகமாயிருக்கிறவர், உனக்கு அடைக்கலமாயிருக்கிற தேவன், உனக்கு அனுகூலமான துணையாயிருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருபோதும் நீ பயப்படாதிருப்பாயாக. அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நீ உன் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உன் ரட்சிப்பின் தேவனுக்குள் நீ களி கூறுவாயாக. தேவனுக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உன்னுடைய பலனாயிருக்கிறதே. எப்பொழுதும் தேவனுக்குள் மகிழ்ந்து களி கூறுவாயாக. நீ தேவனாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வாய். தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவாய். நம் தேவனுடைய நாமத்தினாலே நீ ஜெயம் எடுப்பாய். தேவனுடைய நாமத்தினாலே நீ சகலத்தையும் மேற்கொள்வாய். நீ தேவனுக்குள் மகிழ்ந்து களி கூறுவாயாக. உனக்காக பராக்கிரமம் செய்கிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்துக்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, இந்த நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிட கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்காக தகப்பனே பராக்கிரமம் செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய கரம் உயர்ந்திருக்கிறதே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனா இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகலதர போஷப லகுந்த நகதனி மாக்கப லகதலபோ தீமா நகதல போஷப லகது ரிஹாலது ரீ மீ கப நகதலபோ ரீமா நகதல போஷப லகுந்த நகதன மாக்கப தீ நீமி நிகலகதலபோ ரீமா கபோ ரகலதர போஷப நகுந்த லகதன மாக்கப தீமி நிகலகதலபோ ரியாந்தலகதல போக்கப ரகது ரீமி நிகதல போக்கப ரகதுரியாலதலபோ ரீமாக்கபோ ரகந்து நிஹானத நிமேக்கப நகதலபோ தீமனகலதரபோ சபலகுதுராகலதரி மிக்க பரகதரபோ. ஆம் தகப்பனே, நீர் விரும்புகிறபடியே உம் சித்தப்படியே தகப்பனே, இந்த பூமி நிலை மாறி போனாலும், மலைகள் நடுசமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் ஒருபோதும் பயப்படாமல் இருக்கிற பிள்ளைகளாய் ரீமி நீலகந்தனகதனமோ உமக்குள்ளே வெலனாய் திடனாய் இருக்கிறவர்களாய் ரீமா நகலதரபோ சபரகத ரிஹாந்துரீம நகதலபோ. அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், உமக்குள்ளே மகிழ்ச்சியா இருக்கிற பிள்ளைகளாய், ரட்சிப்பின் தேவனாகிய உமக்குள் களி கூறுகிறவர்களாய், எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே பயப்படாமல் அப்பா உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட, நீர் விரும்புகிறபடியே காணப்பட, உம் சித்தப்படியே காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. என் தேவன் எனக்காக ரீமானகதர பராக்கிரமம் செய்கிறவர். என் தேவன் எனக்காக எழுந்தருளுவார். என் தேவனாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்லுவேன். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். என் தேவன் என் வாழ்க்கையின் சகல இருளையும் வெளிச்சமாக்குவார். என் தேவன் எனக்காக யாவையும் செய்கிற தேவன் என்று எந்த சூழ்நிலைகளிலும் பயப்படாதபடிக்கு தகப்பனே உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிற ஹல்லேலூயா துன்பத்துக்குள்ளாக துயரத்துக்குள்ளாக தள்ளுகிற எல்லா பிசாசின் தந்திரங்களும் எல்லா கொடிய சூழ்நிலைகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு முறியடிக்கப்பட்டு போவதாக. ரியாலது ரீமி கபனகதலபோ ரீமா கபரகதலபோ. தைரியமாய் திடமனமாயிருந்து உமக்குள்ளே மகிழ்ச்சியோடு கூட இருந்து உம்முடைய அப்பா ரட்சிப்பின் தேவனாகிய உமக்குள் களிகூர்ந்து தகப்பனே உம்மாலே உம்முடைய நாமத்தினாலே சகலத்துக்கு மேற்கொள்கிறவர்களாய், உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய், உமக்குள்ளே எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக. தேசங்களுக்கிடையே ஒரு சமாதானத்தை கிருபையாய் அப்பா இறங்கி கொடுப்பீராக தகப்பனே. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு சமாதானம் உண்டாகட்டும், ஒரு தேவ அன்பு ஊற்றப்படுவதாக. தேசங்களுக்குள்ள ஒரு சமாதானம் கடந்து வரட்டும் அப்பா. இதோ யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பும் என்கிற உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே நாங்கள் கேள்விப்படுகிறோம் அப்பா. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்ற உம்முடைய வார்த்தையின்படியே இப்பொழுது அப்பா ஒரு சமாதானத்தை அப்பா தேசத்துல கட்டளையிடுவீராக தகப்பனே. கிருபையா இறங்குவீராக தகப்பனே. நாங்கள் இந்த செய்திகளை, யுத்தங்களின் செய்திகளை கேட்கும் போது அப்பா இதோ உம்முடைய வருகை அப்பா சீக்கிரமாய் நீர் இதோ சீக்கிரமாய் வருகிறீர் என்பதை தகப்பனே ஒவ்வொரு உள்ளங்களும் உணரட்டும் அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களும் உணரட்டும் அப்பா, ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. இந்த யுத்தங்களின் செய்திகள் அப்பா தகப்பனே அனைத்தும் அப்பா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை நீர் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ள இதோ ஆவலாய் தீவிரமாய் இருக்கிறீர் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. உணர்வில்லாத இருக்கிற இருதயங்கள் உணர்வடையட்டும் ராஜா, உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிறது போதும் ராஜா. உமக்குள்ளே தகப்பனே பலனடைந்து உமக்குள்ளே அப்பா மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய் உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கிற பிள்ளைகளாய் ஹல்லேலூயா ரீமோ நதர போஷபல அகுந்துரியாலதலமோ பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாய் நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிற பாத்திரங்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் மாற தேவன் கிருபை பாராட்டுவீராக. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. இனி காலம் செல்லாதே, இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே அப்பா. அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா, உணர்வு உண்டாகட்டும் தகப்பனே. உம்மை ஏற்றுக்கொள்வார்களாக. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா, இறங்குவீராக தகப்பனே. உம்முடைய வருகை அதி மிக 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 சமீபமாக இருக்கிறதே ராஜா. உம்முடைய வருகையில் அப்பா கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உம்மோடு கூட அப்பா தகப்பனே ஆளுகை செய்யும்படியாய் உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறும்படியாய் நித்திய நித்திய காலமாக தகப்பனே ஹல்லேலூயா உம்மோடு கூட மகிழ்ந்திருக்கும்படியாய் உம்முடைய வருகையில் அப்பா உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.